இதே ஜாதி கட்சியில ஓ- அஹ் சீட்டு வாங்கி நின்ன பையனையே தேர்ந்தெடுத்துக்கான காரணம் என்ன?
காரணம் என்னன்னா, இது இந்த படம் ஆரம்பிக்கும் போது அவங்க அப்பா சீட்டெல்லாம் வாங்கலை. இல்லை இல்லை.
நீங்கள் யார், உங்கள் பேர் என்னங்க?
பாலா.
சரி, தமிழ்நாட்டில் ஜாதி இல்லாமல் ஜாதி பார்க்காமல் வேட்பாளரை நிறுத்தக்கூடிய கட்சி ஒன்று சொல்லுங்க. இருங்க, நான் கேட்கறது அதுதான்.
நாம் தமிழர் இருக்குது சார். நாம் தமிழர் ஒண்ணு இருக்கே சார்.
இருங்க, எல்லாம் எங்களுக்கு தெரியுங்க. எல்லாம் உங்களுக்கு என்ன, நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்த பிறகு தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து எப்படி அப்படி சொல்லுவீங்க? நீங்கள் எப்படிங்க நீங்கள் அப்படி சொல்லுவீங்க?
நீங்க கடந்த எலெக்ஷன்ல நீங்க நின்றுருக்கீங்க, பாமகல நின்றுருக்கீங்க.
ஏங்க சரி, அது ஜாதி கட்சின்னு எப்படியா சொல்லுவீங்க?
சமீபத்துல சமீபத்துல அன்புமணி மாநாடு பிராந்த மாநாடு போட்டிருக்காங்க.
சரி
நாங்க அக்னி அக்னியில இருந்து பொ- நெருப்பாவே பிறந்திருக்கோம் சொல்லியிருக்காங்க.
சரி சரி.
ஸோ நீங்க சீட்டு வாங்கியிருக்கீங்க, உங்க பையன் தான் இதுல நடிக்கிறாரு, ஜாதியே வேண்டாம் நடிக்கிறாரு.
ஆ தம்பி ஒரு விஷயம், ஆ
அதை தான் கேக்குறேன், இந்த கெத்து எப்படி எடுத்தீங்க, அவரை எப்படி தேர்ந்தெடுத்தீங்க?
ராமதாஸை விட அன்புமணியை விட அரசியல் பேச யார் இருக்காங்க இங்க? இருங்க இருங்க, நான் பேசுறேன், இருங்க இருங்க. ஆறு இட ஆறு இடஒதுக்கீடுகளை இந்தியாவிற்கு பெற்றுத்தந்தவர் ராமதாஸ். சொந்த சாதிக்கு வாங்கி கொடுத்தாரு. அதை அனுபவிக்கிறீங்களா எல்லாரும்? எந்த நாக்கை வச்சு அவர் சாதி கட்சி தலைவர் சொல்லுவீங்க? சுகாதார அமைச்சர்கள் இந்தியாவில் வந்திருக்காங்க. ஒரே ஒருத்தவங்க பேர் சொல்லுங்க நீங்க அன்புமணி தவிர்த்து. இந்த எண்பது ஆண்டுகள்ல எவ்வளவு வேலைகளை செய்திருக்காங்க. சுற்றுச்சூழல் எவ்வளவு பிரச்சனை, இயற்கை. அதனால யாரும் இனிமே அப்படி பேசக்கூடாது, புரியுதா? எனக்கு இது வரைக்கும் அந்த அலுவலகம் கூட எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது. நான் ஒரு அடிப்படையில் பொதுவான கலைஞன். நீங்கள் யார், உங்க பேர் என்னங்க?
பாலா.
சரி, தமிழ்நாட்டில் ஜாதி இல்லாமல் ஜாதி பார்க்காமல் வேட்பாளரை நிறுத்தக்கூடிய கட்சி ஒன்று சொல்லுங்க. இருங்க, நான் கேட்கறது அதுதான்.
நாம் தமிழர் இருக்குது சார். நாம் தமிழர் ஒண்ணு இருக்கே சார்.
இருங்க, எல்லாம் எங்களுக்கு தெரியுங்க. எல்லாம் உங்களுக்கு என்ன, நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்த பிறகு தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் வந்து எப்படி அப்படி சொல்லுவீங்க? நீங்கள் எப்படிங்க நீங்கள் அப்படி சொல்லுவீங்க?
நீங்க கடந்த எலெக்ஷன்ல நீங்க நின்றுருக்கீங்க, பாமகல நின்றுருக்கீங்க.
ஏங்க சரி, அது ஜாதி கட்சின்னு எப்படியா சொல்லுவீங்க?
சமீபத்துல சமீபத்துல அன்புமணி மாநாடு பிராந்த மாநாடு போட்டிருக்காங்க.
சரி
நாங்க அக்னி அக்னியில இருந்து பொ- நெருப்பாவே பிறந்திருக்கோம் சொல்லியிருக்காங்க.
சரி சரி.
ஸோ நீங்க சீட்டு வாங்கியிருக்கீங்க, உங்க பையன் தான் இதுல நடிக்கிறாரு, ஜாதியே வேண்டாம் நடிக்கிறாரு.
ஆ தம்பி ஒரு விஷயம், ஆ
அதை தான் கேக்குறேன், இந்த கெத்து எப்படி எடுத்தீங்க, அவரை எப்படி தேர்ந்தெடுத்தீங்க?
ராமதாஸை விட அன்புமணியை விட அரசியல் பேச யார் இருக்காங்க இங்க? இருங்க இருங்க, நான் பேசுறேன், இருங்க இருங்க. ஆறு இட ஆறு இடஒதுக்கீடுகளை இந்தியாவிற்கு பெற்றுத்தந்தவர் ராமதாஸ். சொந்த சாதிக்கு வாங்கி கொடுத்தாரு. அதை அனுபவிக்கிறீங்களா எல்லாரும்? எந்த நாக்கை வச்சு அவர் சாதி கட்சி தலைவர் சொல்லுவீங்க? சுகாதார அமைச்சர்கள் இந்தியாவில் வந்திருக்காங்க. ஒரே ஒருத்தவங்க பேர் சொல்லுங்க நீங்க அன்புமணி தவிர்த்து. இந்த எண்பது ஆண்டுகள்ல எவ்வளவு வேலைகளை செய்திருக்காங்க. சுற்றுச்சூழல் எவ்வளவு பிரச்சனை, இயற்கை. அதனால யாரும் இனிமே அப்படி பேசக்கூடாது, புரியுதா? எனக்கு இது வரைக்கும் அந்த அலுவலகம் கூட எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது. நான் ஒரு அடிப்படையில் பொதுவான கலைஞன். அப்படி பாருங்க.